அம்மாடி வித்யா, இந்த கத்திரிக்காய் வெள்ளை பச்சை கத்திரிக்காய் வச்சுருந்துருக்கேன்ல, அதை போட்டு பயத்தம்பருப்பு போட்டு
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. ஆ
இட்லி கத்திரிக்காய் கொஸ்து வச்சுருக்கியா? பருப்பு போட்டு கொஸ்து வச்சுருக்கியா?
ஆ சரிங்கம்மா.
வச்சிருமா.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம இட்லிக்கும் தோசைக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி உள்ள katharikaigothsu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி katharikaigothsu செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. கத்திரிக்காய் ஒரு ஆறு எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தாளிப்பதற்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், உப்பு தேவைக்கேற்ப, பயத்தம்பருப்பு ஒரு முக்கால் கப்பு, ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. இதுதான் வந்து katharikaigothsuக்கு தேவையான பொருட்கள். இனி இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து katharikaigothsuக்கு வந்து நம்ம வந்து பயத்தம்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற வச்சு வச்சுருந்தோம். அதில் கொஞ்சம் நெய்யும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு முக்கால்வாசி நம்ம வந்து வதக்கிக்கணும். கால்வாசி கட் பண்ணி தாளிச்சிக்கலாம். இதை வந்து இதை இதுவும் இந்த ஒரு கொட்டை புளியும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி இது வந்து அரைக்கிறது, அரைச்சி நல்லா இது வதக்கிட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி அதில் ஊற்றணும். அதுக்காக தான் இதை வதக்கி முடிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் எப்பவுமே கட் பண்ணி தான் போடணும். கட் பண்ணி போடாமல் இருந்தால் வெடிச்சிடும். இது நல்லா மேலே ஒயிட் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா பச்சை மிளகாய் இந்தளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இப்போ மிக்சியில் வந்து நம்ம இந்த பச்சை மிளகாவும் புளியும் போட்டிருக்கோம். இதை நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு. கடுகு நல்லா பொரியுது. கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். katharikaigothsu வந்து இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் குகனுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகுல், குகன், கிழக்கமுத்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்கெல்லாம் வந்து தோசை ஊற்றிட்டு இல்லை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதை போட்டுடலாம். இது உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் நான். உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உப்பு தண்ணியில் போட்டு வச்சா காரில் அடிக்காது.
இதேமாரி உருளைக்கிழங்கும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் சேர்ந்து பயத்தம்பருப்போடு சேரும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு சூப்பராக இருக்கும் இந்த கொத்சு. தோசைக்கும் நல்லாயிருக்கும், ஆனால் இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கிடலாம். இது காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், தெரியுதுல்ல. இப்போ நம்ம வழக்கம் போல் மஞ்சத்தூள் போட்டுடலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கோம். இதை நல்லா பரட்டி விடலாம். ரொம்ப பரட்டக்கூடாது. இந்த மஞ்சத்தூள் வந்து எப்பவுமே இந்த அரோமாக்காக உள்ளது தான், டேஸ்ட்டுக்கு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாவும் புளியும், அதை ஊற்றிடலாம். இப்போ அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கோங்க, ஏன்னா இந்த காரம் வந்து நம்மளுக்கு நெடியேறும். நாங்கள் கத்திரிக்காய் நிறைய சாப்பிடுவோம். எதனாலன்னா வந்து கத்திரிக்காய் வந்து அம்மை போடாது, குழந்தைகளுக்கு நிறைய கொடுக்கணும். கத்திரிக்காய் வந்து அம்மை போ எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி, அதனால் குழந்தைகளுக்கு நிறைய கொடுக்கணும். அரிக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை, இது வந்து சத்து ஜாஸ்தி. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், நல்லா அப்படியே சுருளை வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி உப்பு உப்பு போட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இதுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடலாம். வெந்தோடனே நம்ம பயத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், அந்த பயத்தம்பருப்பை ஊற்றிடணும். இந்த வதங்கினதுலேயே பாதி வெந்திருக்கும் கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும். இப்போ வந்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம்னா வெந்துடும். இந்த வெங்காயம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பயத்தம்பருப்போடு சேரும்போது. இதை வெந்தோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே நம்ம என்ன பண்ணோம், இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பருப்பை இதில் ஊற்றிடலாம்.
இந்த பருப்பை இதில் அப்படியே ஊற்றிடலாம். நல்லா கிண்டி விடலாம். இது வந்து இந்த ஸ்டேஜ் பருப்பு ஊற்றுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம வந்து குக்கரில் இந்த மாதிரி இதெல்லாம் வதக்கிட்டு பருப்பை போட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி மூணு விசில் விட்டாலும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். நாங்கள் இப்படியே பண்ணனால எங்களுக்கு இது பழகிடுச்சு. குக்கர்லேயும் வைக்கலாம். குக்கரில் வச்சாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வதக்கி இந்த பச்சை மிளகா பேஸ்ட்டை ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு பயத்தம்பருப்பை போட்டு குக்கரில் வச்சிடலாம். மூணு விசில் விட்டாலும் ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா கொதிச்சோன்னே ரெடி ஆகிடும். நான் இந்த இந்த கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிட்டேன்னா வேலை முடிஞ்சுச்சு. அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். கொதிச்சு முடிச்சோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்சு முடிஞ்சிருச்சு. கத்திரிக்காய் கொத்சு முடிஞ்சிருச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இவ்வளோதான். இதை அப்படியே பாத்திரம் மாற்றிக்க வேண்டியதான். இட்லி சூடான இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. குக்கர்லேயும் வைக்கலாம். இது உங்களுக்கு எது சௌரியமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் கொத்சு முடிஞ்சிருச்சு. உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.